Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவிற்கும் பாஜகவிற்கும் ரகசிய கூட்டணி இருக்கிறதாக நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதெல்லாம் ஒரு போகஸான நியூஸ் தான். என்றைக்குமே திமுக திமுக தான். அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி என்றைக்குமே மாறாது. அது வந்து இவங்க ஓட்டுக்காக மாறி மாறி அதான் சொல்கிறாங்க. அவங்க என்றைக்குமே கொள்கை பிடிப்பில் கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் இன்றைக்கி புதுசாக வந்தாங்க, அவங்களுடைய முழு அனுபவம் தெரியல, அதனால இவங்கெல்லாம் ஏதாவது விளையாட்டை சொல்கிறாங்க. வேண்டாம், என்றைக்கும் அன்றைக்கும் சொல்கிறேன், அறு இன்னும் அறுபது வருஷம் ஆனாலும் திமுக கட்சி அதுலேருந்து கொள்கையிலேருந்து மாறவே மாறாது. கொள்கை திமுக தான். இப்போ அவங்க இந்த பாஜக தான் விஜயை உள்ளாக்க காரணமே பாஜக தான். திமுக உடைக்கணும், அதிமுக அழிக்கணுங்கிற ஒரே பாஜக கொள்கையோடு தான் அண்ணாமலை போட்ட ஸ்கெட்சில் விஜய் உள்ளே விழுந்தார். அந்த விஜயை வச்சு இப்போ அதிமுக அவங்க சுக்குநூறாக உடைச்சிட்டாங்க. இன்னமும் உடைப்பாங்க அவங்க. இன்னமும் அதிமுக முழு மூச்சாக வேலை செஞ்சால் கூட அவங்களால மேலே ஏற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க க கடிவாளம் மொத்தம் அவங்க கைக்கு போயிடுச்சு. அதை வந்து அந்த அவங்க தவறு செஞ்ச ஒரே ஒரு தவறு, கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் அதிமுக bjp எதிர்த்து எந்த ஒரு குரல் கொடுக்காத செஞ்ச தவறுனுடைய விளைவு தான் அது. அது ஒன்றும் இல்லை.
திமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த காலத்துலேயும் கூட்டணி கிடையாது. எதிரியாக தான் நாங்கள் கத்துறீங்க. ஏன்னா அவங்க எதுவுமே நமக்கு தரல. இப்போ கல்வி திட்டம் அந்த பணம் பணம் ஃபண்டு தரல. இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்குமே அவங்க ஃபண்டு தரது கிடையாது. இப்போ இது எடுத்திங்கன்னா மெட்ரோ இப்போ நடக்குது இல்லை, அதுக்கு தர வேண்டிய ஃபண்டு கூட அவங்க தரல இன்னும். ஏம்மா இப்போ ஒரு முதல்வராக போய் கேள்வி கேட்குறாரு, அது கூட கேட்கக்கூடாதுன்னா என்ன இருக்குது?
இருக்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம தென் தமிழகம் வந்து பெரியாருடைய கொள்கையில் ஊறி போன நாடு. மத்திய இருக்கிற பாரதிய ஜனதா அவங்க வந்து மத மதத்தை அடிப்படையில் வச்சுக்கிட்டு அவங்க அவங்களுடைய கொள்கையெல்லாம் அதுதான். இது எந்த காலத்துக்கும் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் திமுக அதிமுக இந்த திராவிட கொள்கையை சொல்லிக்கிட்டு இருக்கவங்க தான் இந்த நாட்டில் இருக்க முடியும். பாரதிய ஜனதா எந்த காலத்துக்கும் மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அது வந்து சபையில் வந்து கரெக்டான வேர்ட்ஸ் இல்லை. ஏன்னா அரசியல் விஷயம்னு பார்த்தோம்னா வந்து அவர் ஒரு அரசியல் பண்ணுறாரு, அது தப்பு இல்லை. ஆனால் இப்படி சில்லித்தனமாக பேசக்கூடாது. ஒரு பொறுப்பு பொறுப்போடு பேசணும். பேசுகிற வார்த்தைக்கு அது ஒரு ஒரு சக்தி இருக்கணும். சத்து இல்லாத ஒரு வார்த்தையை பேசுறது வேஸ்ட்டு. அதனால் விஜய்லாம் வந்து ரொம்ப ஷைனிங்லாம் ஆக முடியாது.
அது காரணம் என்னன்னாக்கா, அவர் வந்து சினிமாவில் வந்து நடித்தவர், மக்கள் மத்தியில் கீழ் மட்டத்தில் இறங்கி இப்போ நம்ம தலைவர் ம- நம்ம ஸ்டாலின் ஐயாலாம் இருக்காங்க இல்லையா, இல்லை மற்றவங்கள எல்லாருமே ஃபீல்டில் போய் கஷ்டப்படுறாங்க. இப்போ எனக்கு ஆறு எழுபத்தி நாலு வயசு ஆகுது. இல்லை இந்த எழுபத்தி நாலு வயசில் வெயில் இறங்கின பிறகு தான் வெளியில் வந்து என்னுடைய ஒர்க்கை பார்க்குற அளவுக்கு என் மனசு உடம்பு ஏற்றுக்குது. அப்போ ஸ்டாலின் ஐயாக்கும் எனக்கு ஈக்குவல் வயசு தான். அவர் எவ்வளோ சின்சியராக மக்களுக்காக உழைக்கிறாரு. ஆ அதனால் அதை அது அதைத்தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. அப்படியே வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து திமுக வந்து விமர்சனம் பண்ணோம், விமர்சனம் பண்ணாதான் அவர் மேலே வருவார். அதனால வந்து அவர் அது மாதிரி சொல்கிறார். அவர் இல்லையா, அப்படி இருந்தால் வெளியே வந்திருக்குமா அந்த அளவுக்கு. முதலமைச்சர் அப்படிங்கும்போது பிரதமரை பார்க்க வேண்டிய சூழ்நிலை பார்க்குறாங்க. அதை வச்சு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆமாம், அவங்களுடைய கடமை நம்ம தமிழ்நாட்டுக்கு எதனா ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை வச்சு அதை பண்ண முடியாது இல்லை. அதை வச்சு நம்ம எடை போட முடியாது கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்லி.
கூட்டணி ரெண்டு பேருக்குள்ள கூட்டணி இருக்காமா? கூட்டணி எங்கே இல்லையே. சும்மா சொல்லுவாங்க, புரளி தான் இது. கூட்டணி வந்து வந்து தட்டி மூணு முறையில் வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போதைக்கு அது வந்து செயல்பாடு சரி கிடையாது. இப்போ கேட்குற செய்தி வந்து அம்மா அது வந்து சரியான பதில் கிடையாது. இது ஏதாவது சொல்ல வேண்டியது தான். அதாவது பத்திரிகையில் நியூஸை சொல்லிவிட்டு ஏதாவது ஒன்று ரெண்டு போட்டு இவங்க இருக்காங்க அவர் இருக்காங்கன்னு இதெல்லாம் வந்து நெருக்கத்தில் தான் தெரியும். தேர்தல் நெருக்கத்தில் தான் யார் எங்கே கூட்டணின்றது தெரியும். இப்போதைக்கு அந்த சூழ்நிலை போய் கிடையாது.
ஆமாம், அவர் சினிமா ஃபீல்டில் சொல்லிட்டு இருக்காரு. சினி ஃபீல்டில் சொல்கிறதெல்லாம் இன்னைக்கு மக்கள்கிட்ட தேவை வேலைக்காமா? அவரே வந்து இப்போ இந்த எலெக்ஷனில் அவர் கதை முடிஞ்சிடும். அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குறார பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ சீமான் போன மாதிரி தான் அவரும் போக போகிறாரு. சும்மா சினிமாவில் சொல்கிற மாதிரி எதனா ஒரு கதை சொல்ல வேண்டியதான். எந்த காலத்துலையும் கூட்டணி வராது போது. ஏன்னா அவங்க காங்கிரஸ் கூட இணக்கமாக இருக்காங்க. இப்போ போய் அவர் கேட்டுட்டு வந்திருக்காரு. இப்போ ஒரு பிரதமரை பார்க்க போகிறோம், சும்மா போய் ஒரு துண்டு போடாம பார்ப்போம். அவர் துண்டு போட்டு பார்க்கறது தப்பா? ஏம்மா அவருக்கு அரசியலே தெரியாது. அதான் சொல்கிறேன் ஒரே வார்த்தை. அவர் சினிமாவில் நடிக்கிற மாதிரி மக்கள் கை தட்டுறாங்கல்ல, அது மாதிரி கை தட்டு போயிடுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு அவர்.
அவர் அதான் சொல்லணும், அவர் வளர்றதுக்காக வந்து திமுக இப்போ சீமான் பேசினார், அது மாதிரி இவர் பேசுகிறாரு. ஆளுங்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணாதான் அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ண முடியும் அப்படின்னு. அவர் புதுசாக வந்திருக்கிறாரு, பேசி பேசினா தான் அவர் அதான் மேலே வர முடியும்.
அது போக முடியாதுங்க. அது வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு இவங்க ஏதோ இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அவங்க சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவங்க பணங்காட்டு நரி. அவங்களால எல்லா ஊழல்லேருந்து எதில் சம்மந்தப்பட்டிருந்தாலும் படாமல் இருந்தாலும் அவங்களால அதெல்லாம் எப்படி அவங்க சட்டத்தின் மூலியமாக அவங்க சட்டத்துல இருந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த சட்டத்தின் வழியாக அவங்கெல்லாம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவங்கெல்லாம் அனுபவசாலி, கவர் குறைவு, அனுபவ குறைவு. அவர்கள் அனுபவம் ஜாஸ்தி. கட்சிகள் தொடங்கலாம் புதுசு புதுசாக, த தவறு இல்லை. ஆனால் அந்த கட்சியை வந்து நிர்வகிக்கக்கூடிய த அனுபவ முறையெல்லாம் இன்னும் மக்களிடத்துல தான் எல்லா கட்சிக்கும் மக்கள் தான் மக்கள் தான் செல்வாக்கு கொடுக்கணும். ஆனால் அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இளைஞர்கள் பட்டாளம் இருக்குது, நம்ம கையில் இளைஞர்கள் கையில் இருக்காங்க, அதனால் நம்ம வந்து அந்த ஓட்டை பெற்றுடலான்னு. ஆனால் எல்லாருமே அந்த ஓட்டு சினிமாவால் வரவே முடியாது.
அது ரொம்ப கஷ்டம். அந்த காலத்துலேருந்து அண்ணாவாலேயும் கஷ்டப்பட்டு தான் அந்த ஓட்டு மக்கள் இடத்துல போய் சென்று தான் வாங்கினாங்க. எடுத்த உடனே கட்சியினுடைய அவங்களாம் அந்த காலத்துலேயே ஒரு பேச்சிலேயே லட்சக்கணக்கான கூட்டங்கள் வரும். ஆனால் அவ்வளோ கூட்டங்கள் வந்தால் கூட அந்த ஓட்டு வராது. அவங்களாம் கட்சியோட செயல்பாடு செயல்பாடு செயல்பட்டு கீழ்மக்கள் அடிமக்கள் தட்டோட போய் கீழே இருந்து அடிமக்கள் தட்டோட தொண்டு செஞ்சாங்க. அதனால தான் அவங்க கட்சி மேலே ஏற்ற முடிஞ்சுது. இன்றைக்கும் அந்த கட்சி அசைக்க முடியாமல் இருக்குது. அதனால் இன்னும் ஒன்று ஐம்பது ஆண்டு ஆனாங்களும் நூற்றாண்டு விழா கண்டிப்பாக அவங்க கொண்டாடுவாங்க.
எப்படிங்க வாய்ப்பு இருக்கும்? வாய் வாய்ப்பே இல்லை. ம அப்படி வச்சா கூட மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து ஏங்க திமுக வந்து எவ்வளோ பெரிய எவரெஸ்ட் மாதிரி இருக்கிறாங்க. பாரதிய ஜனதாட்ட கொள்கை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ அதனால் மலைக்கும் மடுவுக்கும் வந்து அதை முடிச்சு போட்டு பேசுகிறதையும் முதல்ல தவறு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸ்டாலின் ஐயா தான் மெஜாரிட்டியாக ஆட்சிக்கு வருவார். இது வந்து இப்போ நானும் தனிப்பட்ட முறையில் சொல்ல, என்ன நடுத்தர ஜனங்க இருக்கிற பகுதியில் நான் சித்த வைத்தியர், நான் வீடு வீடாக போகிறவன். அங்கே இருக்கிறவங்களுடைய மக்களுடைய மனநிலைலாம் வந்து எனக்கு தெரியும். அவங்க பிரதிபலிப்பாக நான் பேசுகிறேன். இல்லைங்க, அவருக்கு வந்துங்க மத்திய அரசாங்க ஆட்சிக்கு வரணும்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்களுக்கு என்னன்னாக்கா பணம் வந்து அளவுக்கு மீறி இருக்குது. அந்த பணத்தை பாதுகாக்கணும்னா அரசியலுக்கு வந்தாகணும். இந்த நிர்பந்தத்தில் தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. மற்றபடி அவர் ஆட்சியை பிடிக்கணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு அரசியல் கட்சியில் இருந்தால் அவருக்கு ஒரு அது பேக்ரவுண்டு, தனக்கு பாதுகாப்புக்காக ஒரு கட்சி உருவாக்கியிருக்காரு, அவ்வளோதான் ஒழிய இது வந்து நாட்டை ஆளுவேன் அப்படின்லாம் சொல்கிறது சும்மா அது சொல்லி தானே ஆகணும். அதனால் வேடிக்கையாக பார்த்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான். திமுக ஆட்சியில் நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் இந்த முதியோர் பாஸில் நான் என்னுடைய தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஆ என் ஒய்ஃபுக்கும் எழுபத்தி நாலு வயசு, இந்த ஆயிரம் ரூபாய் வருது. அது இல்லாத ரேஷனில் நல்லா போடுறாங்க அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி நாங்கள் வாங்கி பொங்கல் தாளிச்சி சாதம்லாம் சாப்பிட்டுக்கிறோம். எங்களுக்கு சாப்பாடு பிரச்சனைலாம் இல்லை. அப்போது இந்த அடிப்படை தேவையை வந்து இந்த பெரியார் கொள்கையை ஏற்றுக்கிட்ட திராவிட பாரம்பரியம் உள்ள ஆட்சி தான் வந்து இதை சரி பண்ணும் ஒழிய, மற்றபடி பாரதிய ஜனதா அவங்களுடைய எண்ணம் வந்து ஏழைங்களுக்கு செய்கிற எண்ணம் உள்ளவங்க இல்லை.